வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய tamil puthandu நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
இந்த வட்டம் எங்களுக்கு தல tamil puthandu.
ஆமா, தல tamil puthandu நல்லா இருக்கு. ஸோ பேச்சுலரா கொண்டாடி இன்னைக்கு கப்பலா கொண்டாடுறோம்.
ஸோ இன்னைக்கு நம்ம கப்பலாக கொண்டாடுறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு தேவையானது எல்லாமே பாப்பா காலிலேருந்து விழுந்து விழுந்து ரெடி பண்ணியிருக்காங்க.
ஐயோ, கை கால்லாம் வலிக்குதே.
பாப்பாவா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ம் ம் இருக்கணும்ல.
இருக்கணும்ல.
பாப்பா சொல்லுங்க, நீங்க என்னென்ன ரெடி பண்ணியிருக்கீங்க?
ஆக்சுவலி வந்து tamil puthandu அப்படின்றதுனால அந்த கண்ணாடியில் நம்ம யூஸ் பண்ணுற ஜுவல்ஸு அண்ட் காசு, உப்பு, சர்க்கரை, மஞ்சள், குங்குமம் வைக்கணும். அண்ட் காலையில் நம்ம செஞ்சதை வந்து அவங்களுக்கு வைக்கணும்.
ம்.
தூங்கி எழுந்திரிச்சு வந்த உடனே கண்ணாடி வழியாக காசு பார்க்கணும். அதுக்கப்புறம் கண்ணாடியை பார்க்கணும். கண்ணாடி வந்து ஒரு லக்ஷ்மியாக வச்சு நம்ம கும்பிட்றோம். ஸோ அது என்னென்னா, இந்த இது இன்னைக்கு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நிறைய காசு வரும், நிறைய செல்வம் வரும், ஃபேமிலி ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ சூப்பர் சூப்பர். ம். அடடா, சூப்பர்.
இது வந்து வீட்டில் சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அப்பப்போ யூடியூப் பார்த்து கற்றுக்கிட்டேன்.
Very good very good. அப்புறம் இது ரொம்ப அருமையா இருக்கு. தென்னம்பூலாம் வச்சு அருமையா இருக்கு.
அது மாமாவுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால வாங்க சொன்னாருன்னு வாங்கிட்டேன்.
ம். அழகா இருக்கு. அது மாதிரி ஸ்வீட்ஸ், இந்த டெக்கரேஷன்லாம் நல்லா இருக்கு. இது என்ன நீ கட்ட போற சிலைகளா?
இல்லை இல்லை, இது வந்து நம்ம வந்து இன்னைக்கு சித்திரை 1ன்றதுனால எல்லாருக்குமே நம்ம வேட்டி சட்டை வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா.
ம்.
ஸோ நம்மளோட ட்ரஸ்ட் ஒர்க்கை இன்னையிலேருந்து அப்படியே ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயம்.
சூப்பர் சூப்பர். கண்டிப்பா.
அண்ட் இன்னொன்று என்னன்னா, மா, பழா, வாழை. ஆக்சுவலி இன்னைக்கு வந்து முக்கனி வைக்கணும். ஸோ பலாப்பழம் இருக்கு, மாம்பழம் இருக்கு, வாழைப்பழம் இருக்கு.
ம். ஆனா இந்த சித்திரை மாசம் தான் வந்து பார்த்தீங்கன்னா 3 கனிகளுமே கிடைக்கும் season.
ஆமா, season time.
Very good very good very good.
And எனக்கு மாமாவுக்கு பிடிச்ச காஜு கட்லி.
கண்டிப்பாக. ஸோ அருமையா இருக்கு.
எஸ்,
இப்போ விளக்கேற்றி சாமி கும்பிட்டுருவோமா?
கும்பிட்ருங்க.
இந்த அப்படி
நீங்கள் தான் காமிக்கணும்.
நான் இதை எடுத்து வச்சிரு, அதுக்கப்புறம் நான் காட்டுறேன். இல்லை நான் பிடிக்கிறேன், நீ எடுத்து கொடு. சூடுலாம் எங்கே இருக்குன்னு தெரியல.
தெரியலல, அதுக்கு தான்.
Very good.
ஐயா இருங்க, மணி அடிப்போம், மணி அடிப்போம்.
அடிச்சிடுறீங்களா? அப்படியே ஒரு வீட்டை ரவுண்டு போயிட்டு வருவோம்.
வாங்க.
சூரியன் அந்த பக்கம் தான் வருவார், அதனால வெளில காமிக்க வேண்டாம். பறக்க வர்றோம்ல. கிடுகிடுகிடுன்னு நினைக்கிறேன் மாமா. எங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நல்லா இருக்கணும்,
நல்லா இருக்கணும்.
நிறைய ஃபாலோவர்ஸ் வரணும். நான் தட்டுக்கிட்டே கூடாது.
தள்ளி.
ம். அதே மாதிரி கும்பிடுங்க மாமாச்சு காலில்.
ம் வேண்டாங்க. ம்
நல்லா இருக்கணும். அடுத்த வருஷம் இந்நேரம் பேர குழந்தையோட பேரம்பேத்தியோட இது பண்ணணும், புத்தாண்டை கொண்டாடணும்.
தமிழ் புத்தாண்டே கொண்டாடணும். ரைட்டு.
இந்த வட்டம் பேச்சுலராக இருக்கீங்க ரெண்டு பேரும், திருமண தம்பதியராக. அடுத்த வட்டம் பேரம்பேத்தியோட அதுகளும் கூட விளாண்டுக்கிட்டு
ம்
சிறப்பு.
உருட்டிக்கிட்டு இதை பூரா நான் இதை தொடாத அதை தொடாத அப்படின்ற அளவுக்கு நோண்டிட்டு திரியணும்.
ஆகி போயிட்டு உற்சாகம் போயிட்டு. ம் ம் கண்டிப்பாக.
ஆமாம், ரொம்ப சந்தோஷம்.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு, சாலையோரம் இருக்க மக்களுக்கு வந்து கொடுக்கலான்ட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. நம்ம தொடரும் ட்ரெஸ் சார்பாக ஒவ்வொரு வருஷமும் கொடுத்துட்ருப்போம். ஸோ இந்த வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 பேருக்கு பெண்களுக்கு சேலைகளும் ஆண்களுக்கு வேட்டிகளும், வெள்ளை வேஷ்டி தான் எடுக்கலாம்னு ஒரு பிளான்ல இருந்தோம். ஆனால் அவங்களுக்கு அது ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப அழுக்காயிரும், இல்லை அழுக்காயிரும், கட்ட முடியாது.
மொட மொடன்னு இருக்கும் மாமா.
ஸோ இந்த மாதிரி கிரே கலரில் எல்லாம் எடுத்துட்டோம்னா ஸோ இது ஈஸியாக அவங்க கட்டிக்கலாம், ஈஸியாக அவங்க குளிக்கும் போது ஈஸியாக கட்டி துவைச்சி இது பண்ணிக்கலாம். ஸோ அப்படிங்கிற அவங்களுக்கு ரொம்ப பயன்படும். வெள்ளை வேட்டின்னும் போது அது அழுக்காயிரும், இந்த வெள்ளை வேட்டியை கட்டி அதை பயன்படுத்த முடியாதுன்னு ஒரு எண்ணம். ஸோ அதனால தான் எடுத்தேன். கிட்டத்தட்ட நானே, ஆமாம், கிட்டத்தட்ட நானே அதுக்காக தான் இந்த மாதிரி கலர் எடுத்தேன்.
நம்ம எது யூஸ் பண்றோமோ அதே தான் அவங்களுக்கும் நம்ம கொடுக்க போறோம்.
ஏன்னா அப்போ தான் அழுக்காகாது. ஸோ அதனால அவங்களுக்கெல்லாம் அது சாரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உண்மையாக ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு நிறையா சாரீஸு, ரொம்ப நல்ல செலெக்ஷன்.
Thank you.
So பாப்பா அக்கா தான் இது எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ இது நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க.
ஓகே.
ஸோ அவங்க போய் கொடுக்குறது எல்லாமே.
ஆமா, விழுந்து கும்பிட்டுலாமா சாமிக்கு?
விழுந்து கும்பிடணுமா?
கால் நீட்டி.
காலை நீட்டியா?
ஆமா, கமான்.
ஸோ அருமை, சந்தோஷம். இப்போ உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுவோமா அந்த வீடியோவில் என்னென்ன இருக்குன்னு?
ஓகே, அதுக்கு முன்னாடி குங்குமம் வைக்கணும் எனக்கு.
ஆமாம்,
மறந்துட்டீங்க.
ஆமாம், நான் இன்னும் அந்த இதாகவே நினச்சிட்டு இருக்கேன். இன்னும் நிம்மதிக்கிற மாதிரி இங்கே வச்சுக்கிறேன். அடுத்து மேலே ஒரு ஒரு ப்ராசஸாக பண்ணுவோம். தாடி
ஐயா ஐயா ஐயா
அடடா, நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்குடா, நல்லா இருக்குடா. இப்போ நான் விழணும் அடுத்து.
ஐயா, இல்ல இல்ல இல்ல. Yes, happy Tamil new year.
Happy Tamil Puthandu நல்வாழ்த்துக்கள்.
Oh sorry, இங்கிலீஷ்ல சொல்லிட்டேனோ.
இல்லை, நீ சென்னையில் வந்து தமிழ்ன்றது இங்கிலீஷ் தானே ஆகிப்போச்சு, அதனால் ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே. ஆமா, நிச்சயமா.
ஸோ எல்லாருமே சந்தோஷமா இருப்போம். உங்க எல்லாத்துக்காகவும் நாங்கள் வேண்டிக்கிறோம். ஸோ அதாவது இந்த நாட்டில் வந்து நல்ல மழை பெய்யணும், விவசாயம் செழிக்கணும், ஸோ எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும் அப்படின்றத இந்த சூரிய பகவான்கிட்ட நாங்கள் வேண்டிக்கிறோம். எல்லாருமே நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம் அப்படின்னு வேண்டிக்குவோம்.
கண்டிப்பா.
நீங்களும் அதே மாதிரி எங்களுக்காக வேண்டிக்கோங்க. ரொம்ப சந்தோஷம் உங்களோட அன்பு ஆதரவும். போன வருஷம் வந்து இந்த உங்கள் பாண்டியம்மான்ற ஒரு சேனல் கிடையாது, இவ்வளோ ரசிகர்கள், இவ்வளோ அன்பர்கள் நண்பர்கள் கிடையாது.
ஆமா
இந்த வருஷம் எங்களுக்கு அது கிடைச்சிருக்கு. அடுத்த வருஷம் இன்னும் பல மடங்கு கிடைக்கணும்னு நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
ஆமா.
உங்களோட அன்புக்கு பெரிய பெரிய நன்றிகள்.
கூடிய விரைவில் 2 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு போக போறோம். அதுக்கும் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பிளான் இருக்கு. அதுவும் கண்டிப்பா நாங்க சொல்றோம்.
கண்டிப்பாக சொல்லுவோம், கண்டிப்பாக சொல்லுவோம். இதில் என்ன இருக்குது? அப்புறம் இங்கே வந்து நீங்கள் சூப்பராக டெக்கரேட் பண்ணிக்கிங்க கொடுங்க. நான் இப்போ நான் வந்து எல்லாத்தையும் காட்டுறேன்.
ம். ஆ ஓகே.
ஸோ இங்கே வந்து சாய்பாபா ஸ்டாச்சு, இது எங்களோட வெட்டிங் ரிசப்ஷனுக்கு இவங்க
ஆமா. நான் சாய்பாபாவோட ட்ரஸ்ட்ல இருந்து வந்துச்சு முகப்பேர்.
சாய்பாபா ட்ரஸ்ட்லேருந்து வந்தது. ஸோ இது அப்பாவோட ஃபோட்டோ, பெயின் வச்சு வந்து எங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணி கொடுத்தது.
அடுத்து
அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா உருளி அண்ட் இந்த இது வந்து பலா மரத்துல செஞ்ச கட்டை. இது அத்தி மரத்துல செஞ்ச கட்டை. இது வந்து அண்ணன்
ஆனந்த் அங்கிள், மணலி ஆனந்த் அங்கிள் செஞ்சு அவரே செஞ்சு கொடுத்தாரு.
ஆனந்த் அண்ணன் வந்து மணலி ஆனந்த் அண்ணன் வந்து எங்களுக்கு கல்யாண கிஃப்ட், அவரே கையில செஞ்சு கொடுத்த கிஃப்ட்.
ம்.
அப்புறம்
இது வந்து எம்எம்ஜி அங்கிள் வந்து வெட்டிங்க்கு கொடுத்தாங்க.
ஆமா, மதுரையில எம்எம்ஜி மாமா வந்து கொடுத்தது. தென்
அதுக்குள்ள இருக்க குட்டி விளக்கு வந்து அப்பத்தா கொடுத்தாங்க, இந்த வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வரோம் அப்படின்றப்போ.
ஆமா
இது வந்து மாமாவோட ரிலேட்டிவ் கொடுத்தாங்க, கோமாதா. இது வந்து மம்மி இந்த வீட்டுக்கு வரும்போது வச்சாங்க.
ஆமா, இது வந்து செந்தில் சித்தப்பா அவங்க பூங்கா அக்கா அவங்க கொடுத்த அந்த கோமாதா அது.
ம்.
தென் இது வந்து குபேர கோயிலேருந்து வந்தது. அப்புறம் அது எங்கள் கணக்கம்பட்டி சித்தர் ஐயா.
ஆமா.
ஸோ இது மாதிரி எல்லாமே.
இது பெரிய காமாட்சி விளக்கு,
ஆமாம், இது மாதிரி.
பாயசம், சக்கரை பொங்கல்.
ஓ, பாயசம் சக்கரை பண்ணியா?
ஆமா.
சூப்பரு.
ஏதோ எங்களால் முடிந்தது.
ஆமாம், பரவாயில்ல, இவ்வளோ தூரம் காலைல எந்திரிச்சு இவ்வளோ தூரம் ரெடி பண்ணதே பெரிய விஷயம் தெரியுமா?
அண்ட் எனக்கே ரொம்ப அதிசயமா ஆச்சரியமா இருக்கு, நானா இது அப்படின்னு.
Super super super.
அது ஒரு ஜாலியா இருக்கு ஆர்கனைஸ் பண்ணி வைக்கணுன்றப்போ.
ஆமாம், இனிய tamil puthandu வாழ்த்துக்கள்.
ஆமா.
கை வச்சு சொல்லு, நல்லா இருக்கேன்னு சொல்லு.
நல்லா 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 இருக்கு.
உனக்கும் கிடையாது, எங்க அப்பனுக்கும் அந்த வழக்கம் கிடையாது. அப்படியே நிப்பாங்க ரெண்டு பேரும்.
அடுத்த வருஷ பிறப்புக்கு குட்டி பேரனோ பேத்தியோ அதுவும் காலுக்குள்ளே தவந்துக்கு தெரியும்.
You so much.
okay.
Happy new year தம்பி.
Happy new year, Tamil new year.
சித்திரை திருநாள் வாழ்த்துக்கள்.
ஆமாம், வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
இது வந்து ஆல்ரெடி மாமா சொன்ன மாதிரி தென்னம்பூ. அது வந்து பெரிய படியில வைக்கணும், உள்ள அரிசி வச்சு வைக்கணும்.
தென்னம்பூ வைக்கிறது எதுக்கு?
அது நான் வந்து மாமா கேட்டாங்க.
அவளுக்கே தெரியாது, நீங்களே சொல்லுங்கக்கா.
இல்ல, ஆக்சுவலா தென்னம்பூ எதுக்காகனா, தென்னம்பிள்ளை வந்து நிறைய உற்பத்தி பண்ணும். அந்த மாதிரி நம்மளோட குடும்பம் வந்து வழிய வழிய உற்பத்தி பண்ணி சந்தோஷங்களை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தென்னம்பூ வைக்கிறது. ஸோ அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளது.
ஓ, சூப்பர் சூப்பர்.
அரிசி, நெற்கதிர், தென்னம்பூ இதெல்லாம் வந்து எல்லா வளத்தையும் பெருக்கி கொடுக்கறதுல அது ஒரு எடுத்துக்காட்டு. ஸோ கல்லுப்பு வந்து நம்ம படியில வச்சிருக்கோம். அது எதுக்கு அப்படின்னா, கல்லுப்பு வந்து தன்னோட நிலையை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காது. தண்ணிக்குள்ள போட்டாலும் தண்ணியா மாறிடும், கல்லில் போட்டாலும் கல்லா மாறிடும். எல்லா விஷயத்துக்கும் அது வந்து இது விஞ்ஞானத்துல பார்த்தோம்னா அது antibiotic. So happy Tamil new year எல்லாருக்கும்.
ஆமாம், எல்லா உறவுகளுக்கும் இனிய tamil puthandu வாழ்த்துக்கள். கனிகளில் முக்கனியும் தான், மா பலா வாழைன்னுவாங்க. அது மாதிரி என் பேத்தி முக்கனியும் வச்சு எல்லா கனியும் வச்சு இன்னைக்கு தமிழ் புத்தாண்டை கொண்டாடிட்டு இருக்காங்க. எல்லா உறவுகளுக்கும் இனிய tamil puthandu நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் வணக்கம்.
நீங்க எப்போ ஊர்ல தந்தீங்க?
நான் நேற்று நைட்டு வந்துட்டேன். உடனே என்னைய போட்டு அனுப்பி கூப்பிட்டு வந்துட்டாங்களே.
Super super சூப்பர்.
ஆமாம், அடுத்த நிமிஷமே வந்தாச்சு.
ம், அருமை.
ஆமாம்.
முத முத நியூ இயர் இங்க tamil new year கொண்டாடுறாங்க தம்பியும் பாப்பாவும்.
Tamil new இயரை கொண்டாடணுன்ட்டு கூப்பிட்டாங்க.
எனக்கே ஆச்சரியமா இருக்கு. காலையில வந்து பார்த்தா எல்லாம் ரெடி பண்ணி அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா இந்திரஜாவா இது?
ஆமாம்.
ஏன்னா அங்க நான் ஒண்ணுன்னா சொல்லுவேன், பூ போடு, அதை சுத்தம் பண்ணு, இதை சுத்தம் பண்ணு, நான் பண்றேன் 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 பண்றேன்னு கடைசியில என்ன வேலை வாங்கிடுவா. பட் இங்க அவளோட வீடு அவளோட இடம் அப்படின்னா அழகா அதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி சாமி கும்பிட மட்டும் வந்தா போதும், சரியா, முன்னாடியே வந்து என் உசுறு எடுக்காது அப்படின்ட்டாங்க. அதனால ரொம்ப அழகா இருக்கு, பெருமையா இருக்கு. Thank you thank you.
ஆமாம்.
நன்றி இந்திரஜா.
Thank you, thank you so much.
ஆமாம்,
ஸோ அடுத்து வந்து இன்னும் நிறைய அக்கேஷன்ஸ் இருக்குது. அதுக்கெல்லாம் எப்படி நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்றது அழகாக விலாகாகவே எடுக்கிறேன். இன்றைக்கி எடுக்க முடியல, ஏன்னா ரொம்ப ஃபஸ்ட்டு என்னால் ஒரு பதஷ்டம் வந்துருச்சு எனக்கு.
சூப்பர்
ஸோ அடுத்தடுத்து வந்து நான் உங்களுக்கு விலாகாக எடுக்கிறேன், ஓகேங்களா?
Super super.